ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நாங்கள் தீபாவளி பட்டாசு சிவகாசியில் ஆர்டர் போட்டு வாங்கினோம்.
ஹாய், நாங்க நம்ம வந்து வீடியோ நல்லா பார்த்துக்கோங்க.
அந்த பாக்ஸில் என்னதான் இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இல்லைன்னா லைக் பண்ணுங்க.
இந்த வானவெடி காய்ஸ் பாருங்க எவ்வளவு வெடின்னு. வாங்க பார்க்கலாம். கம்பி மத்தாப்பு இது என்னது?
ரெண்டு.
ஏய்
இரு, லிஸ்ட் இங்கே கொடு. ஏய், நீங்கள் எடுங்க, நான் சொல்கிறேன்.
ஏய் ஏய், இது துப்பாக்கி வெடி.
30 CM green sparkle
ஏய், துப்பாக்கி வெடி தூக்கி.
PUBG போட்டு போட்டுருக்கு.
இங்க பாருங்க ஸ்மோக் பாருங்க காய்ஸ். இங்க பாருங்க,
இங்க பாருங்க வானர் வெடி.
இந்த ஒரு அட்டையில் எத்தனை? ஒரு 5 இருக்கும். ஆ.
சங்கு சக்கரம், சங்கு சக்கரம் டப்பா தனியா இருக்கு.
ஏ பிரவீன், 100 வாலா.
அது என்ன பேரு? பாருங்க 100 வாலா பிளாஷ்.
கம்மி மத்தாப்பு.
எங்க இருக்கா?
ஃப்ரீ பப்ஜியே போட்டுருக்கு.
ஏ அடியாள் அடியாள்
சின்ன கைய பாரு.
அல்ட்ரா அல்ட்ரா ராக்கெட்.
கலக்கி.
அப்பா.
கழுவிக்கிறோம்.
அதுதான் சொன்னேன், இன்னைக்கு எடுத்தா குளிக்கணும்.
கையை தானே கழுவ போகிறோம். ராக்கெட்.
குருவி வெடி. இது என்னது? என்னன்னு தெரியல. இது என்னது?
இது என்னதுன்னு தெரியல, ஆட்டோ பொம்மை.
இதுடா புஸ்வானம்.
புஸ்வானா தண்டியா இருக்கு.
பா, செம்ம சூப்பர் புஸ்வானா.
இந்த இருக்கு கிஃப்ட் பாக்ஸ்.
ம்.
பப்ஜி கன்னு.
எடுத்து சுடுறோம்.
சும்மா மண்டையில சொல்றோம்.
நான் ஒன்று, பிரவீன் ஒன்று, டமு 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 டமுன்னு சொல்றோம்.
இந்த ஒரு குருவி வெடி 3 இது இருக்கு. லட்சுமி வெடி. இது என்னது?
ஓப்பன் பண்ணாதீங்க, ஒழுங்கா.
இது சவுண்டு கிராக்கரா?
ம்.
ஏய்
நேரம் வெடிக்கிடுமே. புஸ்வானா
King of king.
சிங்கா கிங்குனா அடியாளா?
சங்கு சக்கரம். என்னது?
என்னது அது?
டின்னு.
டின்னு டின்னு காய்ஸ், டின்னு. இதை ஓபன் பண்ணிட்டு நெருப்பு வச்சுட்டா புஸ்வானா மாதிரி அரை மணி நேரம் அடிக்குமா? அரை மணி நேரமா? எத்தனை மணி நேரம்
தெரில, அது பார்ப்போம் அப்புறமா.
புஸ்வானம்.
டின்னு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஏ புஷ்பா.
சிங் பாப், இது பாடுனா வெடிக்குமா?
இங்க பாருங்க சிங் பாப்பு.
புஸ்வான் அப்படியே புஸ்ஸுன்னு சவுண்டோட பாட்டு பாடிட்டு இது பண்ணலாம்.
புஸ்வானம்.
அது ஒய்யன்னு வந்துடணும்.
அண்ட் இதுல வந்து 21 ஐட்டம் இருக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு கிஃப்ட் பாக்ஸ் கொடுக்குறாங்க.
நம்ம ஆர்டர் போட்டோம்.
கிஃப்ட் பாக்ஸ் நம்ம ஆர்டர் போட்டது தான்.
இங்க பாருங்க பாம் 30 சாட்
30 ஷாட்டு. ஒரு தடவை வச்சா 30 தடவை மேலே போய் டம் டம் டம்னு வெடிச்சிட்டு இருக்கோம் வானத்தில்.
ஸ்டார் 9.
அண்ட் ஒரு கிஃப்ட் பாக்ஸும் கிடைக்கிது நம்மளுக்கு. இதுக்குள்ள அப்புறமாட்டி ஓப்பன் பண்றோம் தீபாவளி அன்னைக்குன்னு.
நீட்டாக ஓப்பன் பண்ணு, அப்பதான் பேக் பண்ண.
இது எல்லோ கலரா?
ஏ கூட பிரவீன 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 ப்ளீஸ்.
அப்ப எனக்கு மட்டும் தான் இத்தனை உண்டை கொடுக்குறாங்க.
ஏய் குடு.
நான் போய் அவ்வளவா பிடிக்கவே இல்லை.
ஏய் புடி குர்ரா.
அதே முடிஞ்சிரு பாரு. இந்த வெடியை நான் தான் கொடல.
சரி அவன்கிட்ட கொடு, வாங்கிக்கடா.